ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு யோகி வந்தார். அவர் மிருகங்களிடம் பேசக்கூடிய வரம் பெற்றவர். ஊர் மக்கள் தங்களுடைய குறையை அவரிடம் முறையிட்டனர். அவர் பாம்பிடம் பேசி அதற்கு ஊர் மக்களை கடிக்கக்கூடாது என்று கட்டளையிட்டுவிட்டு பக்கத்து ஊருக்கு சென்று விட்டார். பாம்பும் அவர் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்தது. ஆனால் ஊர் மக்கள் சும்மா இருக்கவில்லை. போவோர் வருவோர் எல்லாம், சிறுவர்கள் கூட பாம்பினிடம் இருந்த பயம் போய்விட்டது. பாம்பை கண்டால் கல்லால் அடித்து துன்புறுத்துவது, விரட்டி அடிப்பது என்று அதன் வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் செய்து கொண்டிருந்தனர். உடம்பில் பல காயங்களுடன் குற்றுயிரும் குலை உயிருமாக விட்டது பாம்பு. யோகி ஒரு நாள் பாம்பு புற்று இருந்த வழியாக ஊருக்கு திரும்ப வரும்போது பாம்பின் பரிதாபமான நிலையைக் கண்டு அதனை விசாரித்தார். பாம்பும் நடந்த கதையெல்லாம் கூறி அழுதது. யோகி பாம்பை பார்த்து, அட முட்டாள் பாம்பே, உன்னை மக்களை கடிக்க வேண்டாம் என்றுதானே கூறிச் சென்றேன். பக்கத்தில் வருபவர்களை பார்த்து சீராதே என்று ஒருபோதும் சொல்லவில்லையே என்று கேட்டார். அதற்கு பின் பாம்பும் பிழைத்து கொண்டது. ஒரு பழமொழி இருக்கின்றது, குட்ட குட்ட குனியவும் கூடாது, குனிய குனிய குட்டவும் கூடாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.